எடப்பாடியின் பொதுக்குழு உருட்டுகள். என்ன உருட்டுகள்? நீ பொதுக்குழு போட்டு தான் ரொம்ப தைரியமாக வந்து பாஜகவை ஏற்று பேசியிருக்காரு. நானே ஆச்சரியப்பட்டேன். என்ன நம்ம எடப்பாடி, அது நம்ம எதிர்கட்சி துணைத் தலைவர், அது இவ்வளோ தைரியமாக பாஜகவை ஏற்று பேசுகிறாரு, எப்படி இவ்வளோ தைரியமாக பாஜகவுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வராரு அப்படின்னு ஆச்சரியத்தோடு நானும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் ஒரு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சார் edapadi palaniswami அவர்கள். என்ன நடந்தது, என்ன ட்விஸ்ட்டு? அவர் இன்னைக்கு admk பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி தலைமையிலான, அதாவது எடப்பாடி பொதுச் செயலாளராக பதவியேற்று இன்றைக்கு அவர் கூட்டிய முதல் பொதுக்குழு, முதல் செயற்குழு கூட்டம். பொதுக்குழு செயற்குழுன்ற கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு குழு. யாரை பதவியில் வைக்கலாம், யாரை வேட்பாளர் நிறுத்தலாம், இப்படி இது போன்ற பல கருத்துரை, அதாவது ஒரு விவாதம், ஒரு கலந்துரையாடல் நடக்கக்கூடிய முக்கியமான இடம். ஒரு குறிப்பாக முக்கிய தீர்மானங்களும் நிறைவேற்றப்படும். இன்றைக்கி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாஜகவை எதிர்த்தான்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல கேள்விக்குறிதான். என்னெல்லாம் நடந்தது அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன் சாஃப்ட் டீலிங் பண்ணுறார் bjpயை அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கிறது. அது என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ இது போன்ற எடப்பாடி அவர்களுடைய அந்த துணிச்சலான வீடியோ மாதிரி பல வீடியோக்கள் உங்ககிட்ட என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி தலைமையிலான, அதாவது அதிமுகவில் எடப்பாடி பொதுச் செயலாளராகி இன்றைக்கு அவருடைய முதல் பொதுக்குழு, முதல் செயற்குழு கூட்டம் அவருடைய தலைமையில். தொடர்ந்து அவர் வந்து ஒரு திமுகவை வந்து தான் வந்து இது பண்ணி பேசியிருக்கிறத தவிர பாஜகவை எங்கேயாவது பேசினாரா அப்படின்றது கேள்விக்குறி. இந்த வீடியோ நான் எடுக்கணும்னு நினச்ச நோக்கம் என்னென்னா, ஏன் பாஜகவுக்கு இன்ன வரைக்கும் edapadi palaniswami முட்டு கொடுக்குறார்? முட்டு கொடுக்கும் edapadi palaniswami இப்படி என்ன வேணால் டைட்டில் போட்டு தமிழன் போடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ கண்டென்ட் கொடுத்துருக்கிறாரு மிஸ்டர் edapadi palaniswami அவர்கள். ஏன் திமுகவை ரொம்ப தைரியமாக விமர்சிக்கிறீங்க, திமுகவை ரொம்ப தைரியமாக எதிர்க்கிறீங்க, திமுகவை ரொம்ப தைரியமாக பேசுகிறீங்க? எங்கள் பட்சத்தில் கூட்டணி கட்சியை விட்டு கூட்டணி முறித்து கொண்டு வெளியே வந்த எடப்பாடி ஏன் பாஜகவை தைரியமாக ரொம்ப துணிச்சலோடு எதிர்க்காம அதை வந்து ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணுறீங்க அப்படின்ற கேள்வி எழும்புது. ஒரு 23 தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த 23 தீர்மானங்களில் எங்கேயாவது மத்திய அரசை கண்டித்து மத்திய அரசை வந்து இது ரொம்ப ஆக்ரோஷமாக கேள்வி கேட்குற மாதிரி எங்கேயுமே இல்லை. மத்திய அரசை வலியுறுத்துகிறோம், இந்த இந்த திராவிட மாடல் வந்து பொய்யான ஆட்சி, ஊழல் ஆட்சி, இப்படி இப்படி திராவிட மாடலில் வந்துட்டாங்க, அவ்வளோதான். இங்கே ஏன் edapadi palaniswami bjpயை காட்டம் காட்டி பேசலை என்ற கேள்வி நம்ம மத்தியில் எழும்புது. எதற்காக அப்படின்னா, bjp வந்து இப்போ ஒரு பேசிட்டார் அப்படின்னா நாளைக்கே இடி இருக்குது, ஐடி ரைடு இருக்குது, இப்படி இப்படி சிபிஐ ரைடு, இப்படி பல துறைகள் எடப்பாடி மீது ஏவி விடப்படும் என்ற ஒரு பயம் இருக்குது. அதனால தானே இன்றைக்கி பொன்முடி அவர்களோ இல்லை செந்தில் பாலாஜி அவர்களோ இன்றைக்கி உள்ளே இருக்கிறாங்க. bjp பண்ணுறதும் ஒரு முரட்டுத்தனமான அரசியல் தான், மிரட்டும் அரசியல் தான். ஆனால் அதுக்காக edapadi palaniswami பயந்துட்டாரோ?
ஸ்டாலினை வந்து பொம்மை முதலமைச்சர் இப்படி என்ன வேணால் சொல்லி விமர்சிக்கிறீங்க. அதே வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவான கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சின்னு சொல்கிறீங்க. இப்படி சொல்கிறதுக்கு edapadi palanisami அவர்களுக்கு கொஞ்சம் கூடவா நாவு கூசலை அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தப்போ எங்கே இருந்தீங்க? முத்தாலாக் பிரச்சனையை போகும்போது எங்கே இருந்தீங்க? சிஐஏ பிரச்சனையை போது எங்கே இருந்தீங்க? ஒட்டுமொத்த சிறுபான்மையினர் மக்களுடைய பாதுகாவலர்னு சொல்கிற எடப்பாடி கொஞ்சம் கூட நாவு கூசாமல் இந்த பொய்யை மக்கள் மத்தியில் ஓட்டு அரசியலுக்காக செய்கிறாரோன்ற பயமும் கேள்வியும் நம்மக்கிட்ட எழும்புது. எடப்பாடியை நம்பி இன்னைக்கு ஓட்டு போட்டுட்டோம், சிறுபான்மையினர் பாதுகாவலர், சிறுபான்மைக்கு இவர் வந்து ரொம்ப வந்து உயர்ந்த இதை கொடுத்துருவார் அப்படின்னா, நாளைக்கே நீங்கள் bjpயோடு கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த சிறுபான்மையினர் மக்களை, நான் வந்து ரொம்ப இதாக டெப்த்தாக பேச விரும்பலை, சிறுபான்மையினோட மக்களினுடைய நிலைமை இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் என்னென்ன பாதிப்புன்றது நம்மளுக்கு தெரிஞ்ச, குறிப்பாக மணிப்பூரில் பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மக்கள் எவ்வளோ பெரிய ஒரு கோர தாண்டவ அழிவுக்கு சென்றது. ஆனால் அங்கெல்லாம் போய் bjp எதுவும் பேசலை. ஆனால் அப்பேற்பட்ட bjpயை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய edapadi palanisami கூட்டு வச்சுக்கிட்டு இன்றைக்கி நல்லா தான் போய்கிட்டு இருந்தார். இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரில. இன்றைக்கி ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளரை இன்டர்வியூ எடுத்து அவருடைய கேள்விக்கான பதில் என்னவாக இருந்ததுன்னா, உங்களுடைய அந்த கொள்கையில் எதுவும் முரண்பாடா? இல்லை, CN Annadurai அவர்களை விமர்சித்து விட்டார், ஜெயலலிதா அவர்களை விமர்சித்து விட்டார், அதனால நாங்கள் கட்சி விட்டு வெளியே வரோம், குறிப்பாக கூட்டணியை விட்டு வெளியே வரோம்னு சொல்லி தான் சொன்னீங்க. இன்னைக்கு அதிமுகவை நம்பி பாஜக இல்லை, பாஜகவை நம்பி அதிமுக வந்துருச்சோ அப்படின்ற ஒரு கலக்கமும் அச்சமும் மக்கள் மத்தியில் வந்திருக்கிறது. இன்னைக்கு பேசியிருக்கிறீங்க, அதிமுகவில் 2 கோடி தொண்டர் இன்னும் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ஆல்ரெடி 2 கோடி, இப்போ 2 கோடி தொண்டர் சேர்ந்துட்டாங்கன்னா மொத்தம் 4 கோடி தொண்டை அதிமுகவில் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த தொண்டனுக்கு மிஸ்டர் எடப்பாடி கே பழனிசாமி உண்மையாக இருக்கிறாரா? ஓபிஎஸ் ஒரு பக்கம் விட்டுருங்க. ஏன்னா ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு இன்னும் ஒரு சொல்லியிருக்கிறாரு, மோடி அவர்கள் 10 ஆண்டு காலம் செம்மையாக ஆட்சி புரிந்தார். எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்கன்னே தெரிலையேங்க. உங்களுக்கு கண் முன்னே தெரியுது இது தப்பு தான் அப்படின்னா, தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக, அரசியல் சூழ்ச்சிக்காக, ஓட்டு வங்கிக்காக மக்களை வந்து ஏமாற்றுவதா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழும்புது. தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்தமாக bjpயோ bjp சம்மந்தப்பட்ட ஆட்களையோ ஒதுக்குறாங்கன்றது வெளிப்படையாக தெரியுதுன்னா, மழை பெஞ்சா அரசியல் பண்ணுறாங்க, மழை பெஞ்ச தண்ணின்னா அரசியல் பண்ணுறாங்க. இந்த இன்னைக்கு வந்து வேங்கை வயலில் மலம் கலந்து ஒரு வருடம் ஆயிருச்சு, அதை வைத்து அரசியல் பண்ணுறாங்க. அப்படி அரசியல் பண்ணக்கூடிய அந்த bjp சம்மந்தப்பட்ட ஆட்கள் உரிய பிரச்சனையோடு தலையிட்டு அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சி நாங்கள் தான் கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு மாறு தட்டுறதுக்கு அவங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கா இல்லையா? ஆனால் அதை ஏன் பண்ண மாட்றாங்க?
அப்படின்ற கேள்வி எழும்புது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு 60 ஆண்டு காலம் ரொம்ப பலம் வாய்ந்த கட்சியாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பலமிக்க இருக்கா இல்லை பலம் குன்றி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கேள்விக்குறியாக எழும்புது. அந்த கேள்வி நான் உங்ககிட்ட விட்டுறேன். 23 பொதுக்குழு தீர்மானங்களில் எத்தனை தீர்மானங்கள் பாஜகவை எதிர்த்து அந்த தீர்மானத்தில் போடப்பட்டிருக்கிறது? தமிழ்நாட்டில் எத்தனையோ, ஏன் இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய பேச்சை கண்டித்து ஏதாவது கூட்டத்தில் பேசியிருக்கீங்களா? இல்லை நம்மளுடைய மக்கள் தென் மாவட்டங்களில் அலக்களிக்கிறாங்களே தண்ணியினால், அவங்களுக்கு இன்னும் நிவாரணம் போகலையே, நிவாரண பணம் கொடுக்கப்படலையே, மத்திய அரசு கைவிரிக்குது, அதை நினச்சி எதுவும் அதற்காக ஏற்று எதுவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா? ஒன்றுமே இல்லை. அது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் எதுக்காக மத்திய அரசுக்கிட்ட, அதாவது மாநில அரசை எதற்காக நீங்கள் மத்திய அரசுகிட்ட போய் பணம் கொடுன்னு கேட்குறீங்க? உங்களுடைய கை காசை போட்டு நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாஜக காரர் மாதிரியே பேசுகிறார் இன்னைக்கு edapadi palanisami அவர்கள். எப்படி உங்கள் மேலே மக்கள் மத்தியில் ட்ரஸ்ட் வரும்ன்றது எனக்கு தெரியலை. ஸோ மேபி இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், அதை பற்றி நமக்கு பேச்சுவார்த்தை தேவையில்லை. இருந்தாலும் 23 தீர்மானங்களில் தொடர்ந்து ஒவ்வொருத்தரும், அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. நான் சில விஷயங்களை, அதாவது சில ரகசியங்களை சொல்லிட்டா edapadi palanisami திகாருக்கே போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறார். என்னடா ட்விஸ்டாக இருக்கும் கேட்டால், அது அரசியல், அரசு சம்மந்தப்பட்ட விஷயம், ஸோ அதுக்காக நான் வந்து மௌனமாக இருந்துட்டேன்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறார். அந்த அரசியல் அந்த ரகசியம் உடைக்கப்படுமா அப்படின்றது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். edapadi palanisami ஓபிஎஸ் சொல்கிற மாதிரி இது திகாருக்கு போவாரா அப்படின்றதும் தெரியலை. ஆனால் edapadi palanisami அவர்கள் இன்னைக்கு வந்து வானளவில் புகழ்கிறாங்க, திராவிட இயக்கத்தினுடைய தமிழ்நாட்டில் வாரிசாக இருக்காரு, இப்படி என்னென்னமோலாம் சொல்கிறாங்க. சொல்லக்கூடிய அவர்கள் எடப்பாடி வந்து முழு மனதோடு தான் அங்கீகரிக்கிறாங்களா, முழு மனதோடு தான் ஆதரிக்கிறாங்களா என்ற இடத்துல கேள்விக்குறி எழும்புது. ஸோ எடப்பாடி அவர்கள் bjpயை மறைமுகமாக ஆதரிக்கிறார். இன்னும் கொஞ்ச நாளில் வெளிப்படையாக ஆதரிப்பார். ஏன்னா 5 மாநில தேர்தல், அப்புறம் எடப்பாடியினுடைய இந்த பொதுக்குழுவில் பாஜக விமர்சிக்காதது, இது எல்லாத்தையும் கலந்து ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கேள்வியாக கேட்கும் பொழுது அவங்க அவருடைய பதில் என்னவா இருக்குது, மறைமுகமாக bjpயை ஆதரிக்கிறார், மீண்டும் வந்து bjpயோட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறார். நம்மளும் இந்த வீடியோ முடிப்போம். என்ன நடக்குது? மீண்டும் உடைந்த பாஜகவோடு கூட்டணியோடு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்ட போகிறதா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பழனிசாமி அவர்களுடைய அந்த எடுபடாத அரசியல் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? பொதுக்குழுவில் நடந்த அந்த மாய்மால காட்சிகளை என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.